ஈழம் காக்க தன்னுயிர் தீக்கு தியாகம் செய்த வீரத்தமிழன் கு. முத்துக்குமார் அவர்களின் 17வது ஆண்டு புகழஞ்சலி நிகழ்ச்சி தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கொளத்தூரில் அதன் மாநில தலைவர் கொளத்தூர் த. ரவி தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என். ஆர். தனபாலன் கலந்து கொண்டு கரும்புலி முத்துக்குமார் அவர்களின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார், தலைமை நிலைய செயலாளர் குழந்தைவாளர் எம். டான் பி. ரமேஷ், மாநில கூடுதல் செயலாளர் ஏ. ஜெயராமன், மாவட்ட தலைவர்கள் சுவை டி. ராஜா, பி. செந்தில் முருகன், எஸ். விஜயகுமார், வே. செல்வநாயகம், பழம்பொருள் அணி தலைவர் பொன்கருக்கு வேல்ராஜன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புகழஞ்சலி செலுத்தினார்கள்.
விண்ணலகம் சென்றாவது அதை பார்க்க வேண்டும் என்ற முறையில் தான் எண்ணெயை நீட்டார் அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்கள்.
ஐயா, கொஞ்சம் செல்லு உள்ள வருது பாருங்க.
அவரை பொறுத்தளவிலே இவர் போன்ற தியாகிகள் எல்லாம் தியாகம் உள்ள கொண்டவர்கள் அவர்களெல்லாம் இருக்கும் காரணத்தினால் தமிழானது இன்றும் உயிரோடு இருக்கின்றது. ஏனென்றால் நாம் அறிவோம், என்று இந்திய ஆதிக்கத்திலே எப்படியாவது இந்தியாவது இந்தி தமிழக இந்தியா முழுவதும் இந்திய ஆதிக்கம் இருக்க வேண்டும் என்று கட்சிகள் நினைக்க இன்றும் தமிழகத்தை பொறுத்தளவில் இந்தி திணிப்பு என்பதை விட இந்தியை பொறுத்தளவில் நாம் வெறுக்கிறோம் என்பது அல்ல, ஆனால் திணிப்பு வேண்டாம் என்கிறது நாம் அறிந்தவர்.
இதே செல்லு உள்ள வருது பாருங்க, கொஞ்சம் தெளிவுங்க. ஜூம் பண்ணி தான் வச்சுங்க. இதுக்கப்புறம் ஜூம் பண்ணால் மூஞ்சி மட்டும் தான் தெரியும், மைக் எதுவுமே தெரியாது.
அதே என்னுடைய முத்துக்குமார் அவர்களும் தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழுக்காகவும் உயிரிழந்தார்கள். அவருடைய நாம் வாழ்.